வாழ்க்கையில் வெற்றியை அடைய விரும்புகிறீர்களா? அதற்கான ரகசியம் உங்கள் காலை நேரத்தில்தான் இருக்கிறது. இன்று நாம் பார்க்கப் போவது வெற்றி பெறும் ஐந்து காலை பழக்கங்கள். சீக்கிரம் எழுதல். காலை ஐந்து அல்லது ஆறு மணிக்கு எழுந்தால் மனமும் உடலும் புத்துணர்ச்சி பெறும். இது உங்களுக்கு தினசரி வேலைகளை திட்டமிட போதுமான நேரத்தை தரும். தியானம் அந்த சுவாச பயிற்சி. ஐந்து முதல் பத்து நிமிட தியானம் மன அழுத்தத்தை குறைத்து கவனத்தையும் அமைதியையும் அதிகரிக்கும். மூச்சு பயிற்சி. உங்களுக்கும் காலை உடற்பயிற்சியை தங்கள் பழக்கமாக வைத்திருக்கிறார்கள். புத்தகம் படித்தல் அல்லது கற்றல். ஒவ்வொரு நாளும் சிறிது நேரம் புத்தகம் படிப்பது உங்கள் அறிவை வளர்க்கும். இது உங்கள் சிந்தனை திறனை மேம்படுத்தி புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். நாளை திட்டமிடுதல். ஒரு டூ டூ.